அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவுகள் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அது இயல் எட்டினுடைய செயல் பகுதி, ஒளியின் அழைப்பு என்று சொல்லக்கூடிய செயல் பகுதி. இதில் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் முதல்ல ஒரு வினாவை பார்ப்போம். முதல் வினா, முயற்சி, நம்பிக்கை, வெற்றி ஆகியவற்றை உணர்த்தும் அறிஞர் மொழிகளை தேடி தொகுக்க. அது சான்றாக சொல்லி கொடுத்துருக்கு. உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள், ஏனெனில் வேறு எவராலும் உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. வாழ நினைப்பவனுக்கு வானங்கூட வாயிற்படிதான் என்று எடுத்துக்காட்டாக மூன்று தலைப்பில் மூன்று கருத்து கவிதை வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை இதனுடைய தொகுப்போடு இணைத்து நான் பல கவிதைகளை இணைத்து வெவ்வேறு அறிஞர்கள், கவிஞர் மு மேத்தா, அப்துல் ரஹ்மான் போன்ற அறிஞர்கள் உணர்த்திய மொழிகளை இந்த பகுதியோடு இணைத்து உங்களுக்கு தரப்படுகின்றது. அந்த பகுதியையும் பாருங்கள். இரண்டாவது வினா அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.